என்ன வண்ணம் வேண்டும்? தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே. வெள்ளை வண்ணம் வேணுமா அம்மா, வெண்ணெய் கொஞ்சம் மல்லிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா, காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ. தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே. பச்சை வண்ணம் வேணுமா அம்மா, கிளியை கண்டு பேசிக்கோ. நீல வண்ணம் வேணுமா அம்மா, நீயே கடலை பார்த்துக்கோ. தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே. சிவப்பு வண்ணம் வேணுமா அம்மா, செந்தாமரையை கேட்டுப்பார். மஞ்சள் வண்ணம் வேணுமா அம்மா, வான நிலாவை தொட்டுக்கோ. தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே. தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா, என்னை இடுப்பில் எடுத்துக்கோ, என்னை இடுப்பில் எடுத்துக்கோ. தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே. தந்தானே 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 தந்தானே.